ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you
Kanakadhara, Chengalpattu மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையானது தற்பொழுது பெய்ய தொடங்கியுள்ளது. நேற்று மாலை முதல் பெய்து வந்த கனமழையின் காரணமாக விஷ்ணுபிரியா நகர், சௌபாக்கியா நகர், அதே போன்று பரமேஸ்வரி நகர் ஆகிய பகுதிகளில் மழை நீரானது சூழ்ந்துள்ளது. குறிப்பாக இந்த பகுதிகளில் தாழ்வான பகுதிகள் என்பதால் மழை நீரானது அதிக அளவில் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக மழைக்காலங்களில் விஷ்ணுபிரியா நகர், பரமேஸ்வரி நகர், சௌபாக்கியா நகர், அதே போன்று நெல்லிக்குப்பம் சாலை ஆகிய பகுதிகளில் இந்த மழை நீரானது சூழ்ந்து கொண்டு பெருமளவில் பாதிப்பு ஏற்படுத்தியிருந்தது. தற்பொழுது அதற்கான முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்திருந்தாலும் குறிப்பாக இந்த விஷ்ணுபிரியா நகரை பொறுத்தவரையும் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளானது உள்ளது. குறிப்பாக இந்த பகுதியில் இருந்து அதிக அளவிலான பொதுமக்கள் தற்பொழுது அடுக்குமாடி குடியிருப்புக்கு தற்பொழுது மாற்றப்பட்டிருந்தாலும் இந்த அடுக்குமாடி குடியிருப்பை பகுதியை சுற்றியுள்ள வீடுகளில் தற்பொழுது இந்த மழை நீரானது சூழ்ந்துள்ளது. தங்களுடைய இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளது. அதே போன்று நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் தற்போது இந்த மழை நீரானது சூழ்ந்துள்ளது. தங்களுடைய அத்தியாவசிய தேவை கூட வெளியே செல்ல முடியாத சூழலானது ஏற்பட்டுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சாலமன்.